அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு ஜாமக்கோள் பிரசன்னம், கேள்வி கேட்காதவர் பிரசன்னம், பகுதி 4. பகுதி 1, பகுதி 2, பகுதி 3 பார்க்கவில்லை என்றால் மறக்காமல் பார்க்கவும். அந்த வீடியோ லிங்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன், மறக்காமல் ப்ளே பண்ணி பார்க்கவும். இலவசமாக சொல்லி கொடுக்கறனால நோட்ஸ் எடுக்காமல் விட்டுறாதீங்க. ஜாமக்கோள் பிரசனத்தில் நான் சொல்லி கொடுக்கின்ற ஒரு சின்ன விஷயத்தை கூட மிஸ் பண்ணிடாதீங்க. சப்ஜெக்ட் ஈஸியாக இருக்கும். பழக பழக நமக்கு பலன் எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜாதகத்தை கொண்டு வராதவங்க கேட்கப்படும் கேள்விக்கு ஜாமக்கோள் பிரசன்னம் மிகவும் உதவும். ஜாமக்கோள் பிரசன்னம், கேள்வி கேட்காதவர் பிரசன்னம், பகுதி 4 பார்ப்போமா? வாங்க சப்ஜெக்ட்குள்ள போவோம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. தொழில் சம்பந்தமான கேள்வி அல்லது வியாபாரம் தொடங்குவதற்கான கேள்வி கேட்க வந்தீர்களா? ஆமாம். சூப்பர். புதிய தொழில் துவங்கலாம் என்று இருக்கிறேன், எனக்கு லாபம் கிடைக்குமா? ரெண்டு கூடியவர் தொழில் ஸ்தானத்தில் உள்கட்டத்திலும் வெளிக்கட்டத்திலும் இருப்பதால் தொழில் சம்பந்தமான கேள்வி கேட்பார்.
5 கூடியவன் உதயத்தில் இருப்பதால் அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களை தேடி வரும். வியாபார கிரகம் புதனும் செலவாளி கிரகம் சந்திரனும் இருவரும் நீர் ராசியில் இருப்பதால் நஷ்டம் ஏற்படும். தொழில்காரன் நீசம் பெற்று லாபஸ்தானத்தில் தொழில்காரன் சனியை கவிப்பதால் தொழிலில் லாபம் கிடைக்காது என்று சொல்லணும். கிளைண்ட் கிட்ட சொல்றதா இருந்தா டக்குன்னு சொல்லிடுவேன். ஆனால் உங்ககிட்ட சொல்றதா இருந்தா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக புரிய வைக்கணும் இல்லையா? அதுக்காக தான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்து சொல்கிறேன். இப்படி தான் ஜாமக்கோள் பிரசனத்தை பார்க்கணும். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. தொழில் சம்பந்தமான கேள்வி கேட்கணுமா? ஆமாம். தொழில் துவங்கலாமா அல்லது வேலைக்கு போகலாமா? இதுதான் சார் என் கேள்வி. நான் கேட்கலான்னு, அதுக்குள்ளே நீங்களே ஆரம்பிச்சிட்டீங்க. ஓகே. உதயத்திற்கு 10இல் தொழில்காரர், 10க்குடையவர் பலம் பெற்று உதயத்தை நோக்கி வருவதால் தொழில் சம்பந்தமான கேள்வி. உதயத்தில் உதயாதிபதி ஆட்சி, ஆருடாதிபதி உச்சம். தொழில் செய்யக்கூடிய தகுதியும் திறமையும் உண்டு. ஆனால் முதலீடு பாவத்தில் கவிப்பு இருப்பதால், கவிப்பின் அதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பதால் முதலீடு போட்டால் லாபம் கிடைக்காது. முயற்சி ஸ்தானாதிபதி கவிப்பில் இருப்பதால் எடுக்கும் முயற்சியில் பாதிப்பு உண்டு. தொழில் வேண்டாம், வேலைக்கு செல்வது நல்லது என்று நம்ம சொல்லணும். கேட்கறது கேட்காம இருக்கிறது அது அவங்களுடைய விருப்பம். நம்ம டியூட்டி கரெக்டாக செஞ்சால் போதுங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை சம்பந்தமான கேள்வி கேட்கணுமா? ஆஹா, என்ன சார் மனசில் இருக்கிற அப்படியே வெளியே சொல்றீங்க. இந்த சந்திரமுகி படத்தில் வடிவேல் சார் மனசில் திங்க் பண்ணுறது ரஜினி சார் சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த கிளைண்ட் அப்படின்னா என்கிட்ட சொன்னார், டக்குன்னு அதான் ஞாபகத்துக்கு வந்தது. ஜாமக்கோள் யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு இந்த அனுபவம் நிறைய ஏற்படும். ஓகே, உதயாதிபதி 6இல், ஆருடாதிபதி 12இல் உண்டு. 6 12 மருத்துவமனை குறிக்கும். 6 12இல் சரராசியில் சனி செவ்வாய் தொடர்பு உண்டு. இது துர்ஜாமம் நேரம்.
8 கூடியவன் 6 இடத்தில் உண்டு. சூரியன் எலும்பு குறிக்கும். அவர் 8இல் இருப்பதால் மருத்துவமனையில் எலும்பு சம்பந்தமான அறுவை சிகிச்சை நடக்கும். அறுவை சிகிச்சைக்கு தயாராக இருக்கணும் என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. குழந்தை பிறப்பு சம்பந்தமான கேள்வி கேட்கணுமா? ஆமாம். உதயத்துக்கு 5இல் 6 இடம். குரு பார்வை உதயத்திற்கும் 6 இடத்திற்கும் உண்டு. மேலும் உதயத்தில் பாம்பு இருப்பதால் கர்ப்பம் நிச்சயம் உண்டு. ஆனால் குழந்தை ஸ்தானத்தில் மாந்தி, மாந்திக்கு வீடு கொடுத்த அதிபதி சூரியன் மருத்துவமனை ஸ்தானத்தில் உண்டு. அதனால் கரு சிதைவு, கரு கலைப்பு அல்லது குழந்தை 2 பிறக்கும். அப்படி இல்லைன்னா குழந்தை பிறந்த உடனே இறந்துவிடும். 1, 8 அதிபதி செவ்வாய் கவிப்பில் இருப்பதால் கண்டத்தில் இருந்து தப்ப முடியாது. பட் இந்த விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி கிளைண்ட்டு கிட்ட பர்மிஷன் வாங்கணும். சார் கொஞ்சம் ஓப்பனாக பேசலாமா? பலன் பிரசன்னம் சொல்லும்போது நெகட்டிவ் பலன் வந்துச்சுன்னா ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? நான் சொன்னதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்த சொல்லுவேன். ஆனால் யூடியூப்பில் நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இப்படி டக்கு டக்குன்னு சொல்லிட்டேன். கிளைண்ட்டுக்கிட்ட கொஞ்சம் நெகட்டிவ் விஷயமா இல்லை நெகட்டிவ் பலன் சொல்லும்போது அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் சொல்லக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நீங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா இந்த ஃபீல்டில் வந்து எந்த கிளைண்ட் எந்த ரூபத்தில் நமக்கு பிரச்சனை பண்ணுவார் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம டியூட்டி கரெக்டாக செய்யணும்னா கிளைண்ட்டுக்கிட்ட கண்டிப்பாக சார் ஜாதகத்தில் நெகட்டிவ் அமைப்பு காட்டுது, என்ன விஷயம்னு சொல்லுவேன். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் என்கிட்ட கோவப்படக்கூடாது. அது ஓகேன்னா நான் சொல்கிறேன் சார் அப்படி சொல்லிட்டு தான் நான் யாராக இருந்தாலும் சரி ஜாதக பலனை பார்ப்பேன். அது ஃபோன் காலாக இருந்தாலும் சரி, டைரக்ட் காலாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. என்ன சொல்லலாம்? தந்தை சம்பந்தமான கேள்வி கேட்கணுமா? ஆமாம். தந்தை ஸ்தானத்தில் 6 இடம், 9ஆம் அதிபதி நீசம், 8இல் இருக்கும் கவிப்பு தன்னுடைய பயணத்தில் சூரியனை கவிக்கப் போவதால் இது தந்தை சம்பந்தமான கேள்வி.
தந்தையின் உடல்நிலை பாதிக்கும். மேலும் தந்தைக்கு கண்டமும் உண்டு. காரணம், அது உதயத்திற்கு மாரகஸ்தானம். ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்கும்போது கூட பார்க்கணுங்க. மாரகஸ்தானமா, பாதகஸ்தானமா, ஆயுள் ஸ்தானமா, இதெல்லாம் பார்க்கணும். ஓகேங்களா? சரி, வீடியோ எப்படிங்க இருக்கு? நல்லா இருக்கா? Okay, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.